MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். சரியாக காலை 6 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. 22ஆம் தேதி மார்ச் மாதம். இன்றைய முதல் காலை வானிலை அறிக்கை இனி வரக்கூடிய தினசரி எல்லா நாட்களிலுமே காலை 6 மணி அளவில் பதிவு செய்யப்படும் அப்படின்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த 24 மணி நேரத்தில் பரவலாக இடியுடன் கூடிய மழையும், தற்போது தென் கடலோர மாவட்டங்களில் இப்போது நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய மணி நேரத்தில் தூத்துக்குடி மாநகர், தூத்துக்குடி அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும், அதே போன்று காயல்பட்டினம், திருச்செந்தூர், உவரி, ஏரல், ஆத்தூர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திசையான்விளை, குலசேகரப்பட்டினம், உடன்குடி இந்த சுற்றுவட்டார பகுதியில் பரவலாக இடியுடன் கூடிய மழைப்பொழிவு தற்போது பெய்து வருகிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஸ்கிரீனில் வந்து அரபிக்கடல் பகுதிகளிலும் நம்மளுடைய கேரள பகுதி வரையிலும் ஒரு சர்க்கிள் போட்டு நான் காமிச்சிருப்பேன். அந்த சர்க்கிள் எதை குறிக்கிறது, தொடர்ச்சியாக நம்ம இதை ஒரு வாரமாக இதை காட்டி கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, அந்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கெல்வின் வேவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கெல்வின் வேவ் வந்து அதுக்கான சீசன்ல தான் அது காமிக்கப்படும். ஆனால் பட் வந்து இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத விதமாக இனி வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய மே மாதம் முடியும் வரை இந்த கெல்வின் அலைவு அடர்த்தியாக அந்த பகுதியில் காணப்படும். இது என்ன ஒரு பக்கம் பார்க்கும்போது என்ன இது நம்ம தமிழ்நாட்டுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும், என்ன இதுக்கான நெகட்டிவ் இருக்கு அப்படின்னா, இப்போது வரைக்கும் தமிழ்நாட்டில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழையை இனி வரக்கூடிய நாட்கள்ல குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. இந்த கெல்வின் அலைவுகள் மழையை கூட்டுமா அல்லது குறைக்குமான்னு பார்த்தீங்கன்னா குறைப்பதற்கான வாய்ப்புகளை காட்டுகிறது. அதற்கு பிறகு வந்து பார்த்தோம்னா இந்த கெல்வின் அலைவுனால இன்னொரு பயனும் இருக்கிறது. அது எப்பன்னா நம்மளுக்கு வருகின்ற மே மாதத்துல ஒரு நிகழ்வு உருவாகி அது தென் மாவட்டங்களுக்கு ஒரு மிக கனமழையிலிருந்து அதீத கனமழையை தென் மாவட்டத்துக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு, மத்திய மாவட்டங்களுக்கு நல்ல மழையும், நல்ல மழைனா சாதாரண மழை கிடையாது, நல்ல ஒரு மணி நேரம் பெஞ்சாலும் ஒரு 10-15 சென்டிமீட்டர் பெய்தது, ஒரு குளம் நிறைந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல மே மாதத்துல மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டுக்கிறேன். அதனால வருகின்ற மே மாதத்துல தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பான முறையில ஒரு மிக கனமழையிலிருந்து ஒரு பருவமழையை விட சற்று கூடுதலாகவே நல்ல அமைப்பு இருக்கும். எப்பவுமே பருவமழையில கூட மேகத்தை பார்க்கறது அப்படியே வந்து ஒரு நிலையற்ற தன்மையும் ஒழுங்கற்ற தன்மையும் பருவமழையில இருக்கும். ஆனா நல்ல மழை பெய்யும். ஆனா இதுவே வந்து ஒரு சம்மர் டைம்ல ஒரு சிஸ்டம் வந்து மழையை கொடுக்குதுன்னா அந்த டைம்ல மேகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். எப்பவுமே மனிதர்களை பொறுத்தவரையில ரெண்டு குணங்கள். ஒன்று, இயற்கை நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நம்ம பக்கம் எவ்வளவுதான் நம்மளுக்கு காட்சிகளை கொடுத்தாலும் அதை பார்ப்பதற்கும் ஏற்பதற்கும் மனம் இருக்காது. இன்னொரு டைப் எப்படின்னா மனம் ஏங்கும், இதெல்லாம் பார்க்க முடியுமா, இதெல்லாம் ரசிக்க முடியுமான்னு. ஆனா அவங்கெல்லாம் வெளிநாட்டுல இருப்பாங்க, அவங்களால பார்க்கவும் முடியாது, அதை ரசிக்கவும் முடியாது.
அப்படி ரெண்டு டைப் இருக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடியதை நம்ம யூஸ் பண்ணி இந்த டைம்ல இயற்கை எப்படி இருக்கு, இதெல்லாம் நம்ம ஏரியாவில் என்னென்ன கிளைமேட் இருக்கு. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்றேன், அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா சிட்டின்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சம்மர் டைம்லையும் சரி மான்சூன் டைம்லையும் சரி, சம்மர் டைம்லையும் க்ளவுடை பார்ப்பாங்க, மான்சூன் டைம்லையும் க்ளவுடை பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பொறுத்தவரையில் வெதருன்றது அது ஒரு நிகழ்வு மாதிரி கிடையாது. அவங்களுக்கு வந்து அடிப்படையிலேயே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க எல்லாருக்குமே, அந்த நம்ம இந்தியா மட்டும்தான் இப்படி, மற்றபடி எல்லா நாடுகளுமே வெதரை ஒரு அவங்களுடைய ஒரு கேம் மாதிரி பார்க்குறாங்க. அதாவது இந்த இடத்துல இருந்து க்ளவுடு எங்கே போகுது, இந்த க்ளவுடை ஃபோட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும், அதை பார்த்து ரசிக்கிறதா இருக்கட்டும், அதில் வந்து ஒரு என்னை பொறுத்தவரையில் எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அந்த மேகங்களை கூட்டங்களை பார்க்கும்போது, அந்த மேகங்கள் இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்கும் போது எல்லாமே அடிப்படையிலேயே வந்து நம்மளுக்கு அதில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஸோ அது எல்லாராலையும் முடியாது. அதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இனி வரக்கூடிய நாட்கள் அடுத்த 2 மாதங்களுக்கு மிக அற்புதமான தமிழ்நாட்டிற்கு அந்த இடியுடன் கூடிய காலகட்டங்கள் வருகிறது. ஆனால் ஏப்ரல் மாதத்தில் மட்டுமே சற்று குறைவாகவே இருக்கும். மே மாதத்தில் மிக அற்புதமாக இருக்கிறது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களிலும் நல்ல இடியுடன் கூடிய மழை இருக்கும். ஆனால் ஏப்ரலிலும் மழை இருக்கு, இல்லைன்னு மறுக்கல. ஆனால் ஏப்ரல்லையும் சுற்றுகள் வரும், ஆனால் பெரும் சுற்றுகள் இருக்காது. இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு சுற்றுகள் இருக்காது, சின்ன சின்ன மழைகளாகவே முடிவடையும். மே மாதத்தில் தான் பெரிய சுற்றுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி.